ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா கருவாட்டு குழம்பு ரெசிபி பற்றி தான் பார்க்க போகிறோம். இப்போ கடாயில் எண்ணெய் ஊற்றிக்கலாம், வெந்தயம் சேர்த்துக்கலாம், பூண்டு சேர்த்துக்கலாம். அடுத்தது வெட்டி வச்ச வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். வெங்காயம் நல்லா வதங்கணும்னா பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். பச்சை மிளகாய், வெங்காயம், தக்காளிலாம் நல்லா வதங்கிருச்சு. வெட்டி வச்ச முருங்கைக்காய் சேர்த்துக்கலாம். முருங்கைக்காய் நல்லா வதங்கிருச்சு. கரைச்சி வச்ச புளி தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ குழம்பு நல்லா கொதி வர ஸ்டேஜ் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு. வெட்டி வச்ச உருளைக்கிழங்கு சேர்த்துக்கலாம். உருளைக்கிழங்கு முருங்கைக்காய் நல்லா வெந்துருச்சு. இப்போ தேங்காய் அரைச்சி வச்சிருந்த விழுதை சேர்த்துக்கலாம். அடுத்தது மாங்காய் சேர்த்துக்கலாம். மாங்காய் சேர்ந்ததுக்கப்புறம் ஒரு கொதி வந்தோடனே மாங்காய் முருங்கைக்காய்லாம் கொஞ்சம் அரை வேக்காடாக வேகட்டும். மாங்காய் சேர்த்ததுக்கப்புறம் அலசி வச்ச கருவாடை சேர்த்துக்கலாம். இப்போ கருவாட்டு
குழம்பு ரெடி ஆயிடுச்சு. எல்லாம் நல்லா கொதிச்சிருச்சு.
லாஸ்ட்டாக தட்டி வச்ச பூண்டை மிளகையும் சேர்த்துக்கலாம். சேர்ந்ததுக்கப்புறம் ஒரு கொதி வந்தோன்னா குழம்பு இறக்கிக்கலாம்.